தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் பதினேழு. நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நீதியை நாடி தேடுங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தேன். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன். உடன்படிக்கையை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தேன். உடன்படிக்கையை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. எல்லா மகிமைக்கும் துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரமான எங்கள் அன்பின் தகப்பன, அறுவடையின் நாயகரை, அபிஷேகம் செய்தவரை, வார்த்தையானவரை, உணவாய் எங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் உள்ளத்தில் எழுந்து வருபவரை, வாழ்வோரின் கடவுளை, விண்ணையும் மண்ணையும் இணைத்தவரை உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
எம் கண்ணீரை துடைத்து எம் விண்ணப்பத்தை கேட்டு எமக்கு உமது இரக்கத்தை பொழிந்து வருபவரை நன்றி செலுத்துகின்றோம். அதிசயம் செய்பவரை, அற்புதமானவரை, அணைப்பவரை, அன்பை தந்தவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இந்த நாளின் காலையிலிருந்து நேரம் வரை உமது அன்பின் சமூகத்தில் வைத்து எம்மை அரவணைத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, உமது பிரசன்னத்தால் எம்மை காத்து வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா தந்தையே இறைவா, இந்த நாளில் நாங்கள் செய்த ஒவ்வொரு செயல்களிலும் உமது உடனிருப்பை எமக்கு காண்பித்து உமது மகிமையின் கேடயத்துள் எம்மை அரை அரவணைத்து வைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உடைந்த பாத்திரமாயிருந்த எம்மை, ஒன்றுக்கும் உதவாமல் இருந்த எம்மை நீர் பலத்தை கொடுத்து பலனை கொடுத்து நம்பிக்கையை ஊட்டி எம்மை திடப்படுத்தினீரே ராஜா, உமக்கு நன்றி. அம்பா இறைவா, இந்த இரவு கணப்பொழுதிலும் ஒரே உள்ளத்தோடு உம் திருத்தாள் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவர. நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நீதியை நாடி தேடுங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறிய தகப்பன, நன்மையை நாடி தேட எமக்கு அறிவுரித்த ஆண்டவரை உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. இறைவா, இதோ இந்த இரவு பொழுதிலே தகப்பன உமது கிருபை எங்களை முழுவதும் ஆட்கொள்ள வேண்டுமா என்று ஜெபிக்கிறோம் தகப்பன. சிறப்பாக என் பிள்ளைகள் எழுதிய இந்த காலாண்டு தேர்விலே தகப்பன முதல் நாளிலிருந்து இந்த நாள் வரை நீர்தாமே என் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்தீர், அபிஷேக மழையை பொழிந்தீர் தகப்பனே, உமக்கு நன்றி. என் பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தீர் ராஜா, உமக்கு நன்றி. இறைவா, உமது பிரசன்னத்திலே நாங்கள் அறிக்கையிட்டு ஜெபித்த எங்கள் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றினீர் தகப்பனே, உமக்கு நன்றி. நாங்கள் சோர்ந்து போன நேரத்தில் நீர் பலத்தை கொடுத்தீர் ராஜா, உமக்கு நன்றி. இறைவா, இந்த இரவு கணப்பொழுதிலும் தகப்பனே நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூற, இந்த நாளை முழுவதும் நீர் ஆசீர்வதித்ததை நினைத்து பார்க்க, இந்த இரவு கணப்பொழுதை முழுவதும் பாதத்திலே ஒப்பு கொடுக்க எங்களை அழைத்து வந்திருக்கிறதுக்காக நன்றி கூறி தகப்பன, கிருபையும் அளவிட முடியாத அதிசயத்திற்கும் அற்புதத்திற்கும் சான்றான உம்மை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் உமது இறை வார்த்தையை கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் உம் பாதத்திலே அமரக்கூடிய பாக்கியத்தையும் எமக்கு தந்ததற்காக நன்றி கூறுகின்றோம் இறைவா. இன்னும் சிறப்பாக ஆண்டவரை, இந்த இரவு நேரத்தில் எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களது விண்ணப்பங்களையும் அவர்களது வேண்டுதல்களையும் உம் திருமுன்னால் நாங்கள் எடுத்து வருகிறோம் தகப்பன. முழுவதும் நீர் ஆசீர்வதிப்பீராக. முற்றிலும் உமது ஆவியானவரின் அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புவீராக. தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட விண்ணப்பங்கள் அனைத்தையும் நீர் நிறைவேற்றுவீராக.
உமது மனம் விரும்புவதை அவர் உமக்கு தந்தருள்வாராக என்ற இறை வார்த்தை கிணங்க உமது வல்லமையுள்ள வார்த்தையால் அனைத்தையும் நிறைவேற்றி எமக்கு உமது அருளையும் ஆசிரையும் பர அரவணைப்பையும் பாதுகாப்பையும் பராமரித்தையும் கொடுத்து இந்த இரவு நேரத்தில் வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.